அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. காதல்னாவே நமக்கு சங்ககாலம் முதலே பல்வேறு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அது வந்து காலத்திற்கு ஏற்ற மாதிரி, மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி, பல்வேறு சூழல்கள், பல்வேறு நாடுகள், மொழி பேசுகின்ற மக்கள், இப்படி காதல் அப்படின்றது ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு மொழி பேசுகின்ற மக்களுக்கும் வேறுபடுது. காதல் அப்படின்ற சொல்லுக்கு என்னை மாதிரி டெமிசெக்சுவல் ஆண்களுக்கு இன்னுமே பொருளே தெரியல அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து சங்க காலத்திலிருந்து தமிழ் இலக்கியங்களில் அது ஒரு மாதிரி இருந்திருக்குது. காலம் செல்ல செல்ல இடத்துக்கு ஏற்றவாறு, மக்களுக்கு ஏற்றவாறு, அவருடைய பழக்க வழக்கங்களுக்கு ஏற்றவாறு காதல் வந்து தன்னை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறது. காதல் மாற்றி அமைக்கல, அந்த மக்கள் வந்து காதலுக்கான டெஃபினேஷனாக மாற்றிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. குறிப்பிடும்படியாக சொல்லணும்னா ரஷ்ய எழுத்தாளர்கள் சில சொல்லலாம். அதில் ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டன் செக்காவும் இவான் துர்க்னேவும். ஆண்டன் செக்காவை ஏறத்தாழ ஒரு 30 பேர்த்த காதலிச்சிருக்கிறாரு. எழுதுறதை தவிர்த்து இன்னொரு பணியை செஞ்சுட்டே இருந்திருக்கிறாரு அப்படின்னா அது வந்து பெண்களை காதலிப்பது தான். இன்னொரு எழுத்தாளர் இவான் துர்க்னேவை பற்றி சொல்லணும்னா இவான் துர்க்னேவும் நிறைய பேரை காதலிச்சிருக்கிறாரு. அதில் பெக்கூலியராக ஒரு காதல் வந்து இருந்திருக்குது. அது என்னன்னா, ஃப்ரெஞ்ச் ஓப்பரா பாடகி ஒருத்தங்களை வந்து நம்ம இவான் துர்க்னேவ் வந்து காதலிச்சிருக்கிறார். அவங்களுக்கு வந்து ஒரு அழகான கணவனும் குழந்தைகளும் இருக்கும் போதும் அவருடைய கணவன்கிட்டயே போய் அனுமதி வாங்கி, இந்த பாருங்க உங்கள் பொண்டாட்டி எனக்கு பிடிச்சிருக்குது, நான் வந்து அவங்கள காதலிக்கிறேன், நான் வந்து உங்கள் வீட்லேயே தங்கிக்கிறேன், எனக்கு வேறு எந்த இதுவும் வேணாம், நான் வந்து அவங்க கூட இருக்கிறேன், அவங்க கூட மட்டும் இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லி ஒரு சம்பளம் வாங்காத வேலையாளாகவே அந்த அந்த ஃப்ரெஞ்ச் பாடகியினுடைய வீட்டில் போய் தங்குறார். அவருடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை ஒரு வேலையாளாக அவர் வீட்டில் இருக்கார். இவங்க போகிற இடத்துக்குலாம் போகிறாரு, பாடல் பாடுற இடத்துக்குலாம் போகிறாரு, போயிட்டு வர்றாரு, கூட போயிட்டு வர்றாரு, எல்லாமே செய்கிறாரு. ஒரு கட்டத்தில் விமர்சனங்கள் எழும்போது அவர் சொல்கிறாரு, காதலை பற்றி உங்களுக்கு ஒரு கருமமும் தெரியாது அப்படிங்கிறார். ஆண்டன் செக்காவிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சிங்களா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, காதலை பற்றி நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதும் நிஜமும் ஒன்றல்ல அப்படிங்கிறார். அப்புறம் நம்மளுக்கு மணி ஹெய்ஸ்ட் அப்படின்னு ஒரு சீரீஸ் வந்துச்சு. அதில் வந்து தேடப்படும் குற்றவாளியான உலகின் தலை சிறந்த கொள்ளையனான நம்ம ப்ரொஃபஸர் வந்து அந்த கேஸில் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரான ரக்கேலை காதலிப்பார். ஒரு கட்டத்தில் ரக்கேலுக்கு வந்து இவன் வந்து திருட்டு பையன், நம்ம தேடிட்டு இருக்கிற திருடனை தான் நம்ம இவ்வளோ நாள் லவ் பண்ணியிருக்கிறோம், சே நம்ம எவ்வளோ அபலையாக இருந்திருக்கிறோம், நம்ம எவ்வளோ இன்னசென்ட்டாக இருந்திருக்கிறோம் பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவனுடைய காதலை மறுக்க முடியாமல் ரக்கேல் வந்து அவனுடைய காதலை ஏற்று பிலிப்பைன்ஸில் பலாவான் தீவில் போய் ப்ரொஃபஸரை சந்தித்து தன்னுடைய காதலனை ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ நீ எப்பட்றா ஒரு திருட்டுப்பையில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் காதலிக்க முடியுது அப்படின்ற சந்தேகம் எனக்கு வந்துச்சு. அப்புறம் மணி ஹெய்ஸ்ட் சீரீஸ்க்கு அப்புறமா அதுக்கு முன்னாடி வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ்னு ஒரு சீரீஸ் வந்துச்சு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் வந்து டிரியன் லானிஸ்டர். டிரியன் லானிஸ்டர் வந்து ஒரு விலைமகளை ஒரு ஹோரை காதலிப்பார். டிரியனோட அப்பா டைவின் கேட்குறாரு, எப்பட்றா ஒரு விலைமகளை உன்னால் காதலிக்க முடியுது அப்படின்னா, காதலை பற்றி உனக்கு என்னையா தெரியும் அப்படின்னு அவங்களோட அப்பாவை பார்த்து டிரியன் கேட்பார். அப்போ காதல் பல்வேறு சூழல்களுக்கு ஏற்றவாறு, பல்வேறு காலங்களுக்கு ஏற்றவாறு, பல்வேறு மக்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் காதல் அப்படின்ற பொருள் வந்து வேற வேற அர்த்தங்களை கொண்டதாக இருக்குது. ஒரு சிலர் வந்து காதலை வந்து அன்கண்டிஷ்னல் அப்படிம்பாங்க. என்னைய மாதிரி டெமிசெக்ஷுவல் ஆண்கள் வந்து காதலை அன்கண்டிஷ்னல், அது வந்து நிபந்தனையற்றது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து காதல் வந்து கண்டிஷ்னல் தான், அதெல்லாம் சில சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டது தான் காதல் அப்படிம்பாங்க. ஸோ இப்படி நிறைய அர்த்தங்கள் இருக்குது காதலுக்கு. காடு அப்படின்ற நாவலில் நீலி அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டரை நம்ம அந்த கதையினுடைய ஹீரோ வந்து காதலிப்பார். அந்த ஹீரோவுக்கு தெரியும், நான் வந்து இந்த பொண்ணை வந்து காதலிச்சு திருமணம்லாம் செஞ்சு சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு அந்த ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும். ஆனாலும் ரெண்டு பேருமே காதலிப்பாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப குழப்பமா அது காதல்னா என்னடா அப்படின்னு. காதல்னா என்னடான்னு எனக்கு குழப்பமா இருக்குல்ல, காமத்தை பற்றி விவாதிங்க அப்படின்னு கழிவறை இருக்கையினுடைய ஆசிரியர்ல தான் சொன்னாங்கன்னா எனக்கு இன்னுமே குழப்பமாக தான் இருக்கும் இல்லையா? அந்த குழப்பம்லாம் வரல. ஆனால் ரொம்ப தெளிவாக தான் இருந்துச்சு இந்த புத்தகத்தை வாசித்து முடிச்சதுக்கப்புறம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு புத்தகத்தில் வந்து நிறையா வந்து மேற்கோள்கள்லாம் போட்டு மார்க்லாம் பண்ணி நோட்ஸ்லாம் எடுத்து அப்படி வாசித்த ஒரு புத்தகம்தான் கழிவறை இருக்கை. இந்த புத்தகத்தில் ஆத்தர் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஆணும் பெண்ணும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கான்வர்சேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி என்னென்னா, காமத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த புத்தகத்தை இப்போ விவாதிங்க, 4 பேர் குழுக்களாக உட்காந்து விவாதிங்க. நான் அப்படி இப்படி சொல்கிறப்ப நான் என்ன நினச்சேன்னா, கிளப் ஹவுஸ் மாதிரி ஒரு சமூக வலைதளத்தில் இந்த புத்தகத்தை வந்து விவாதிக்கலாம் அப்படிலாம் நினச்சேன் நான். ஆனால் அப்படி நிறைய பேர்த்து கூட விவாதிக்கலாம் எனக்கு தோணலை. நான் வந்து ஒருத்தர் கூட மட்டும்தான் இந்த புத்தகத்தை படிக்கணும் வாசிக்கணும் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் அது வந்து முடியாமல் போயிடுச்சு. லைஃப் is ரொம்ப அன்ஃபேர்ல, நமக்கு சாதகமாக வாழ்க்கை நடந்துருச்சுன்னா அப்புறம் அதில் என்ன இருக்குது, அந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காதுல்ல. அதனால அது முடியாமலாம் போயிடுச்சு. ஆனால் இந்த புத்தகத்தை தனியாக படிக்கும்போதுமே வந்து நான் அவங்களோட சேர்ந்து படிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நிறைய விஷயங்களை நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே, ஆமாம் இல்லை இது நம்ம ஏற்கனவே கன்வர்ஸ் பண்ணியிருக்கிறோம்ல அப்படிலாம் தோணுச்சு. என்ன ஒன்று நான் மிஸ் பண்ணேன் அப்படின்னா, ஏன் இங்கே பாரு நான் சொன்னேன்ல அதைத்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்ககிட்ட சுட்டி காமிக்க முடியாமல் தான் போயிடுச்சு. மற்றபடி இந்த புத்தகத்தை படிக்கிறப்ப முழுவதும் ஒருத்தர் மட்டுமே வந்துக்கிட்டே போயிட்டே இருந்தாங்க. அப்போ காமத்தை பற்றி விவாதிங்க அப்படின்னா என்ன விவாதிக்கிறது? உட்காந்து செக்ஸ் சேட் பண்ணுங்கடா போர்வையை போத்திட்டு அப்படின்லாம் அவங்க சொல்ல. செக்ஸ் சேட்டுக்கும் செக்ஸ் டிஸ்கஷனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உட்காந்து செக்ஸ் சேட் பண்ண சொல்ல, நான் வந்து காமத்தை ஆரோக்கியமாக விவாதிக்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கு காமம் கொள்ளலாம், கலவியில் ஈடுபடலாம், குழந்தைகள் பெறலாம், ஆனால் அது குறித்து பேசுவது மட்டும் தவறான அருவருப்பான விஷயமாக பார்க்கப்படுவதுதான் ஆச்சரியம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய முன்னுரையில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, லதா வந்து தன்னுடைய சிறு வயதில் இளம் வயதில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் தன்னுடைய தந்தையாலும் பக்கத்து எதிர் வீட்டில் ஒரு ஆஸ்துமா நோயாளி, அவங்கள வந்து எங்கள் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்ருக்காங்க. ஒரு நாள் உணவோ மருந்தோ அந்த அண்ணனுக்கு சோகால்டு பிரதருக்கு கொண்டு போய் கொடுக்குறப்ப அவன் என்ன பண்ணுறான்னா, இவங்களோட கையை பிடித்து தன்னுடைய ஆண்குறியில் வைத்து ஏதோ செய்கிறான். செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு போய் கை கழுவிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறான். லதா என்ன எழுதுறாங்கன்னா, இந்த புத்தகத்தை எழுதும் இந்த நேரத்திலும் இந்த கைகளில் பிசுபிசுப்பும் நாற்றமும் எடுப்பதாகத்தான் இன்றும் உணர்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அவங்களுக்கு ஒரு 60 வயசு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். ஸோ இந்த 60 வயது ஆனதற்கு பிறகும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் சந்தித்த ஒரு நிகழ்வு வந்து ரொம்ப அருவருப்பாகவும் இன்னுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குன்னா, காமத்தை நாம் சரியாக கையாளவே இல்லை, யாருமே சரியாக கையாளுறதில்லை. குறைந்தபட்சம் நம்ம வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு காமத்தை பற்றிய ஒரு அறிமுகமோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்கவோ செய்யறதில்லை அப்படின்றத ரொம்ப ஆதங்கமாக சொல்கிறாங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குது அப்படின்னா, பெண்களுடைய பலருடைய வாழ்க்கையில் இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்ற விஷயம் வந்து நடந்திருக்குது, இன்னுமே நடக்குது. பீகார் மாதிரி மாநிலங்களில் ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்திட்டு அந்த கிராம மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 5 தோப்புக்காரனை போட்டு கிளம்பு அப்படிங்கிறாங்க. இவன் என்ன பண்ணுவான்னா, 5 தோப்புக்காரன் தானே போட்டுட்டு அடுத்து இன்னொரு தடவையும் தவறு செய்ய மாட்டான் அப்படின்றதுல என்ன நிச்சயம்? இன்னுமே நம்ம ஊர் வந்து காமம் குறித்து தெளிவு பெறவே இல்லை அப்படின்னு எழுத்தாளர் ஆதங்கப்படுறாங்க. நிறைய ஆங்கில புத்தகங்களினுடைய மேற்கோள்கள்லாம் இதில் கொடுக்குறாங்க. அப்புறம் காமம் கொள்ளுதல் இருக்குல்ல, அதை நம்ம வந்து ஆங்கிலத்தில் லவ் மேக்கிங் தான் சொல்கிறோம், லஸ்ட் மேக்கிங்லாம் நம்ம சொல்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப இந்த காமத்தை குறித்து நம்ம பேசாமல் இருக்கிறது என்ன? காதலினுடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தானே காமம். அப்போனா என்ன செய்யணும்? ஒரு ஆணும் பெண்ணும் காமத்தை குறித்து குறைந்தபட்சம் பேசத்தானே செய்யணும். வாழ்வினுடைய அடிப்படை தேவைகளே வந்து 3 தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. உண்ணுதல், உறங்குதல், உறைவிடம், இந்த 3 தான் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உறவு கொள்ளுதலும் தேவைதான். நான்காவது உகரம், வாழ்க்கையில் தேவையான நான்காவது உகரங்கள்லாம் உறவு கொள்ளுதலும் இருக்குது. அதை ஏன் மிஸ் பண்ணுறீங்க? அதை ஏன் தவிர்க்கிறீங்க? அதை ஏன் எளிமையாக கடந்து போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காமம் கொள்ளுதலில் உச்சகட்டம் என்ன? உச்சகட்டம் அடையுது, ஆர்கேசம் அடையுது. ஆனால் இங்கே ஆண் மட்டும் பெரும்பாலான இடங்களில் ஆர்கேசம் அடைந்து விட்டு பெண்ணினுடைய வஜைனாவை ஒரு கழிவறை இருக்க நினச்சிட்டு தன்னுடைய விந்தை தள்ளிட்டு ஏந்திரிச்சு படுத்து தூங்கக்கூடிய ஒரு கழிவறை இருக்கையாக அந்த சமூகம் பார்க்கப்படுகிறதா எழுத்தாளர் சொல்கிறாங்க. இந்த புக்கோட டைட்டிலுமே அதுதான், கழிவறை இருக்கை அப்படின்னா நீங்கள் வந்து பெண்ணை சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் உங்களுடைய விந்தை கொட்டிட்டு போகிற கழிவறை இருக்கை கிடையாது, டாய்லெட் சீட் கிடையாது பெண்ணினுடைய வஜைனா அப்படின்னு ரொம்ப காத்திரமா இந்த எழுத்தாளர் சொல்கிறாங்க. இப்போ உடலும் உள்ளமும் சங்கமிக்கக்கூடிய இந்த காதலை தொடர்ந்து எழக்கூடிய காமத்தை நம்ம கண்டிப்பாக விவாதிக்கணும் இல்லையா? அப்போனா எப்படி விவாதிக்கிறது? காமம் பற்றி பேசுறதுன்னா என்ன பேசுறது?
அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நான் வந்து 10 மணிக்கு மேலே ஒரு டாக்டர் வரான்ல, அந்த டாக்டர் செய்ய வேண்டிய வேலையை நான் அந்த புத்தகத்தில் செய்யலை. உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு ஆணுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத பெண்ணும், பெண்ணுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத ஆணும் குறைந்தபட்சம் பேசிக்கிங்க. அதுதான் வந்து ஒரு லாங்கர் ரன்னுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பெண் வந்து இவன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பப்படுத்திட்டு காமத்தின் மீது ஆர்வம் இல்லாமல் காட்டிக்கொள்ளும் நிலைக்கு ஒரு பெண் தள்ளப்படுகிறாள். ஆனால் உண்மையிலேயுமே பெண்ணுக்கு காமத்தின் மீது ஆர்வம் இல்லை அப்படின்றலாம் பொருள் இல்லை, நீ ஒழுங்காக பண்ணல அப்படின்றது தான் பொருள் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்புறம் நம்ம பொதுவாக வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணை வன்புணர்வு பண்ணுற செய்திகளை தான் பார்க்குறோம். ரீசண்டாக 4 பெண்கள் சேர்ந்து ஒரு ஆணை வன்புணர்வு பண்ணுறத பார்த்தோம். இந்த ரேஷியோ வந்து ரொம்ப குறைவு தான். ஏன்னா பெண்ணை வந்து அவளுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ வன்புணர்வு செஞ்சிடலாம். ஆனால் ஆணை வன்புணர்வு செய்வதற்கு அவனுக்கு வந்து அவனுடைய ஆண்குறி வந்து விரைக்கணும். இந்த நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதனால பெண்கள் வந்து இந்த கருமத்தை செய்கிறதும் இல்லை, பெண்கள் குறிப்பாக வன்புணர்வு செய்ய முயற்சி செய்கிறதே இல்லை ஆண்களை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆண்களை பற்றி சொல்கிறப்ப ஒரு 3 வகையான ஆண்களை வந்து சொல்கிறாங்க. நான் அதை வாசிக்கிறப்ப இன்னொன்று நினச்சேன், என்னென்னா இந்த 3 வகையான ஆண்களில் நாம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷம் பட்டுட்டேன். நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து யார் கூடயாவது சேர்ந்து உட்காந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட அதை சொல்லணும், இங்கே பாரு இதுலேயும் நான் இல்லை அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். அதுவும் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபையர்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வருது, ஏன் வருது அப்படின்றதற்கான காரணத்தை விளக்கியிருக்காங்க. காதலற்ற திருமண வாழ்க்கை, அப்புறம் திருப்தியற்ற உடல் உறவு, இதெல்லாம் ஒரு 6 ரீசன் சொல்கிறாங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபையர் வந்து போகிறதுக்கான ரீசன்ஸ்ன்னு சொல்லி. ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னாங்க, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்களோட ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ஆண் வந்து இவங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, அந்த நபருடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு தூரத்து உறவுக்கார பையனோட ஒரு தொடர்பில், உடல் ரீதியான ஒரு தொடர்பில் இருக்கிறாங்க. வருடம் ஒரு முறையோ 2 முறையோ அந்த ஆணை சந்தித்து வருவது இவங்களுடைய வழக்கம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த என்னுடைய மனைவி வந்து அவனை சந்திச்சுட்டு வர்றது எனக்கு தெரியும். அவங்க ஒவ்வொரு முறை சந்திச்சுட்டு வர்றப்பவும் எனக்கு வந்து என்னுடைய மனைவியின் மீது அன்பு அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. லதா என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட கண்ணில் நான் ஒரு மிக தீவிரமான ஒரு காதலை நான் பார்த்துருக்கிறேன். அதனால தான் எப்படி இந்த உங்களுடைய கண்களில் எப்படி இவ்வளவு காதல் எப்படி நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ தான் அவர் இந்த விஷயத்த சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. லதா கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் வந்து ஏன் நீங்கள் யார் கூடயாவது ஏதாவது அஃபையர் உங்களுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்ற மாதிரியா கேட்டிருக்காங்க. என்னுடைய மனைவி வந்து ஒருத்தனோட அஃபையரில் இருக்கான் அப்படின்ற காரணத்திற்காகவே நான் வந்து ஒரு அஃபையர் வச்சுக்கணும்னு தேவையில்ல. நான் வந்து இதுவரைக்கும் எனக்கு வேற ஒரு பொண்ணு மேலே ஈர்ப்போ ஆசையோ வந்ததில்லை, இனிமே வருமானும் தெரியாது, ஆனால் வர வேண்டிய கட்டாயமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, இது எனக்கு ரொம்ப வியப்பளிச்சிச்சு. எப்படா ஒரு ஆண் இப்படி இருக்க முடியும் அப்படின்னு நினச்சேன் நான். இது நிஜமாலுமே இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்னு உட்காந்து யோசித்தேன். அப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க.
இதே தம்பதி கல்யாணமாகி 20 ஆண்டுகளுக்கு மேலாகுது, அவர்களுடைய கண்களிலும் ஒரு மிக தீவிரமான காதலை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் அந்த அந்த கணவன் சொன்ன காரணம் என்னன்னா, காதலும் காமமும் ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான். எப்படி நம்ம ஊரில் சரவணா ஸ்டோர்ஸும் வசந்தன்கும் இருக்கோ, எப்படி வந்து அவங்களுக்கு வந்து அவங்க எப்படி உழைப்பின் மூலமாக இவ்வளோ பாப்புலர் ஆனதற்கு பிறகும், இவ்வளவு வெற்றி அடைந்ததற்கு பிறகும், இவ்வளவு லாபம் சம்பாதித்ததற்கு பிறகும் தொடர்ச்சியாக ஏன் விளம்பரம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? அந்த விளம்பரம் இல்லைன்னா மக்கள் அவங்களை மறந்துடுவாங்க. அந்த விளம்பரம் அப்படின்றது இந்த இடத்துல என்னென்னா, தொடர்ச்சியாக அன்பு செய்துகிட்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது, பார்ட்னரை புது புது வழிகளில் தன்னுடைய இணையை, தன்னுடைய பார்ட்னரை மகிழ்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, சுவாரஸ்யமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் வந்து ஒரு லாங்கர் ரன்னில் பயணம் செய்வதற்கு இதுதான் ஒரு சிறந்த வழி அப்படின்றத அந்த பிஸ்னஸ்மேன் சொன்னதாக ஆத்தர் பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய விஷயங்களை இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, அந்த சரவணா ஸ்டோர்ஸ் எக்ஸாம்பிள் சொல்லி இந்த லாங்கர் ரன்னுக்கு என்னைய மாதிரி டெமிசெக்சுவலான ஆண்களுக்கு ஒரு காதல் போதுமானதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரே ஒரு காதல் போதுமானது அப்படின்னு நினச்சா பார்ட்னரை புது புது வழிகளில் சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், புது புது வகைகளில் அவங்கள மகிழ்ச்சிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். காமம் ஒன்று மட்டுமே வந்து லாங்கர் ரன்னுக்கு வந்து கருத்தொருமித்த காதலும் காமமும் சேர்ந்த ஒரு லைஃப் தான் வந்து ஒரு லாங்கர் ரன்னுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் ரொம்ப நாளாக நான் வந்து படித்து ஒரு 2 மாதங்கள் எடுத்துட்டேன். ஆனால் அதெல்லாம் அவ்வளோ டைம்லாம் அந்த புத்தகம் படிக்கிறதுக்கெலாம் தேவையில்லை. ஆனால் நான் மெதுவாக குறிப்புகள்லாம் எடுத்து நோட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஹைலைட்லாம் பண்ணி அப்படிலாம் இந்த புத்தகத்தை வாசித்து முடித்தேன். பொதுவாக வந்து நான் புத்தகங்களை வந்து ஒருத்தர்கிட்ட கொடுக்கறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா இவன் இந்த புத்தகத்தை நம்மக்கிட்ட திருப்பி தருவானா மாட்டானா அப்படின்லாம் எனக்கு தோணும். ஊரில் இருந்து வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மாட்ட நான் சொல்லிட்டு வந்தேன், என்னை கேட்காம புக்ஸ்லாம் வந்து நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, ஒரு வேளை யாராவது வந்து கேட்டாங்கன்னா எனக்கு கால் பண்ணும், நான் யாருக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் அந்த புத்தகத்தை கொடுக்குறதா வேணாமா அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தேன். ஸோ ஆனால் இந்த கழிவறை இருக்கை புத்தகத்தில் வந்து நிறைய இடங்கள்ல நான் வந்து ஹைலைட்லாம் பண்ணி ஹார்ட்டின்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அதனால் இந்த புத்தகத்தை வந்து நான் யாருக்கிட்டையுமே கொடுக்க மாட்டேன். ஆனால் இந்த புத்தகத்தை நான் வந்து எனக்கு பிடித்தவர் எல்லாத்துக்கும் வந்து கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த ஆண்டு 2022 நான் வாசித்த ஒரு மிகச்சிறந்த புத்தகம் கழிவறை இருக்கை. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.